மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். தற்பொழுது கானல் வரியினுடைய திருப்பு முனைகளை நாம் ஓரிரு நாட்களாக கண்டுணர்ந்து வருகிறோம். அந்த வகையிலே தன்னிடத்திலே இருந்த யாழினை கோவலனிடம் தந்தாள் மாதவி என்ற செய்தியினை நேற்றைய தினம் பார்த்தோம். யாழினை பெற்றுக்கொண்ட கோவலன் காவிரியை புகழ்ந்து பாட ஆரம்பிக்கின்றான். காவிரியை நோக்கி ஆற்றுப்பாடலை வரிப்பாடலை பாடுகின்றான். காவிரியை புகழ்கிறான், சோழனையும் சேர்த்தே புகழ்ந்தான். சோழனை மையமாக வைத்து சோழனுடைய பெருமையை கூறி சோழனால் தான் காவிரி இயங்குகிறது, காவிரி புகழ் பெறுகிறது என்ற அடிப்படையிலே வரிப்பாடலை யாழ் வைத்து மீட்டி பாடினான். என்ன பொருள்பட பாடினான் என்று சொன்னால், காவிரி ஆறே சென்னி என்று சொல்லக்கூடிய சோழ மன்னன் உன்னிடத்திலே புணர்ந்தாலும் உன்னிடத்திலே நீராடினாலும் கங்கையையும் அவன் புணர்கிறான். அப்பொழுது காவிரியாகிய நீ கோபித்துக் கொள்ளவில்லை, ஊடல் கொள்ளவில்லை. இமய வரம்பிலே இமயத்திலே வில்கொடியை நாட்டிவிட்டு கங்கையிலே புணர்ந்தவன் சோழன் என்ற பொருள்பட கோவலன் பாடியிருக்கிறான். இமயம் வரம்பிலே வில்கொடியை ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு திரும்பி வருகிற பொழுது கங்கையிலே நீராடியவன் சோழன். கங்கையிலே நீராடினான், கங்கையை புணர்ந்தான் என்பதற்காக நீ கோபம் கொள்ளாத ஒப்பற்ற குணம் படைத்தவள் என்ற பொருளிலே பாடுகிறான். திங்கள் மாலை வெண்குடையான் சென்னி செங்கோல் அது ஓச்சி கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி. கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயல் கண்ணாய் மங்கை மாதர் பெருங்கற்பென்று அறிந்தேன் வாழி காவேரி. காவேரி, நீ கோபித்துக் கொண்டாயா? நீ ஊடல் கொண்டாயா? கங்கையையும் புணர்ந்தவன் சோழன் என்று நீ எப்பொழுதாவது வேதனைப்பட்டாயா? எதையும் தாங்குகிற இதயம் படைத்தவள் நீ அல்லவா? இன்னொரு இடத்திலே சென்றாலும் கூட அதை மன்னிக்கிற ஆற்றல் உனக்குள்ளதே என்ற பொருளிலே பாடினான். அவன் நினைத்து பாடியது காவிரியையும் கங்கையையும் நினைத்து பாடியது. அவன் கண்ணகியை நினைக்க ஆரம்பித்து விட்டான். மாதவியோடு இருக்கிற பொழுது அவன் அவனுக்கு கண்ணகி நினைவு வந்து விட்டது. ஆனால் இதை மாதவி தவறாக புரிந்து கொண்டாள். அது அடுத்த நாள் நாம் பார்க்க இருக்கிறோம். அத்தோடு விடவில்லை அவன். காவிரி ஆற்றை பற்றி சொல்லுகிற பொழுது, நீ கங்கையை புணர்ந்தாலும் கோபிக்க மாட்டாய், ஒரு கன்னியை புணர்ந்தாலும் கோபிக்க மாட்டாய் என்ற பொருளிலே அடுத்த பாடலிலே பாடுகிறான். மண்ணும் மாலை வெண்குடையான் வளையா செங்கோல் அது ஓச்சி, கன்னி தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி, கன்னி தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயல் கண்ணாய், மண்ணும் மாதர் பெரும் கற்பென்று அறிந்தோர் வாழி காவேரி என்று நீ கங்கையை புணர்ந்தாலும் உடல் கொள்ள மாட்டாய், அதுபோல கன்னியை புணர்ந்தாலும் நீ உடல் கொள்ள மாட்டாய் என்ற பொருளிலே பாடினான். மேலும் பாடுகிறான் காவிரியை பற்றி. உழவர் ஓசை, மதகுகள் ஓடுகிற மடை ஓசை, கரையை உடைத்து கொண்டு ஓடுகிற நீரோசை, விழா நடக்கிற பொழுது ஏற்படுகிற ஓசை, நெல் அடிக்கிற பொழுது ஏற்படுகிற ஓசை, அது மட்டுமல்ல இன்னும் பல்வேறு ஓசைகள். அப்படி ஓசைகள் வருகிற பொழுது அந்த ஓசையை ஏற்படுத்தி தந்தவன் இந்த நாட்டை ஆளுகிற சோழ மன்னன் தான். இந்த ஓசைகளை காட்டிலும் சோழன் சந்திக்கிற போராளிகளை சந்தித்து பெறுகிற ஓசை கேட்கிறதே, அந்த ஓசையை சந்தித்த வளவனால் வளம் பெற்றவள் தான் நீ, சோழனால் வளம் பெற்றவள் தான் நீ என்று ஒரு ஆடவனால் தான் பெண் வளம் பெற முடியும் என்ற குறிப்பிலே கோவலன் அங்கே பாடி வைத்தான். இந்த ஓசைகளை பற்றி சொல்லுகிற பொழுது தைப்பாவையிலே கண்ணதாசன் சொல்லுகிற ஓசை கூட நமக்கு நினைவிற்கு வருகிறது. காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர்தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குழாவியவாய் தேனோசை, ஆழி அலையோசை அத்தனையும் மங்களமாய் வாழிய பண்பாடும் மாயமொழி கேட்டிலையோ என்று கவியரசர் பாடியிருப்பார். அதாவது மார்கழி முடிந்து தை வருகிற பொழுது அந்த பல்வேறு ஓசைகளை பற்றி கண்ணதாசன் பாடியிருப்பார். இங்கே வருகிற ஓசை என்பது உழவனுடைய ஓசை, மதகின் ஓசை, கரையை உடைக்கும் நீரோசை, விழா காலங்களிலே ஏற்படுகிற ஓசை, நெல்லடிக்கிற ஓசை, இப்படி பல்வேறு ஓசைகள் சிறக்கும்படி நீ திகழ்கிறாயே காவிரி தாயே. இந்த ஓசைகளை காட்டிலும் போராளிகள் போர்க்களத்திலே ஏற்படுகிற ஓசைகளை சந்தித்து வெற்றி பெற்றானே வளவன், அந்த வளவனால் வளம் பெற்ற ஆறுதானே நீ என்று என்னால் தானே மாதவி என்ற பொருளிலும் இப்படி பல்வேறு இரண்டு பொருள்பட முரண்படுகிற சூழலிலே கோவலன் பாடி வைத்தான். ஆனாலும் கூட உயர்ந்த சிந்தனையிலே அவன் மாதவியிடம் இருந்தாலும் கண்ணகியை பற்றிய உயர்வான சிந்தனை அவனுக்கு வந்திருக்கிறது என்பதனைத்தான் இதன் மூலம் நாம் கூற முடியும். அதை இளங்கோவடிகள் பாடுகிறார். உழவர் ஓதை மதகு ஓதை உடைநீர் ஓதை தன்பதம் கொள், விழவர் ஓதை சிறந்தார்ப்ப நடந்தாய் வாழி காவேரி, விழவர் ஓதை சிறந்தார்ப்ப நடந்த எல்லாம் வாய் காவா, மழவர் ஓதை வளவன் தன் வளனே வாழி காவேரி. இப்படி பல்வேறு ஓசைகள் இருந்தாலும் கூட போர்க்களத்திலே அவன் அவன் பெற்ற ஓசை, அந்த ஓசைகளினால் சிறப்பு பெற்ற வளவனால் வளம் பெற்றவள்தான் காவேரி என்ற பொருளிலே இரு பொருள்பட வைத்து கோவலன் பாடியதை மாதவி எப்படி புரிந்து கொண்டாள், மாதவி மனநிலையிலே அது எவ்வாறு பதிந்தது, மாதவி அதற்கு எதிர்பாட்டாக என்ன பாடினாள் என்பதனை பற்றியெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாகை கண்ணதாசன். நன்றி, வணக்கம்.